Super Saravana ஸ்டோர்ஸ்ல December 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Banu Vijay அவர்கள் வழக்கமா திமுக திட்டி தான் பேசுவாரு. நாட்டுல நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதாவது குறிப்பா தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. திருப்பரங்குன்ற இஷ்யூ பத்தி அவர் பேசுவாரா? இல்ல ஒட்டுமொத்தமா இந்தியான்னு எடுத்துக்கிட்டா இப்போ இருக்க சூழல்ல இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை வளர்ச்சி திட்டம் இருக்குல்ல, அதுல அவருடைய பேர் மகாத்மா காந்தி அவங்களோட பேரை நீக்கிட்டு இந்த ஜே ராம்ஜி அப்படின்னு கொண்டு வர போறாங்க. இல்ல நிதி பகிர்வு 40-60 அப்படின்ற ரேஷியோல மாத்துறாங்க. இது மிகப்பெரிய நிதிச்சுமையை மாநிலத்துக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நம்மளாம் பேசிட்டு இருக்கோம். ஆனா இவரு பேசுவாரா அப்படின்னு நேத்து வீடியோல தான் நான் கேட்டேன். அதே மாதிரி பேசல. நான் கூட பயந்துட்டேன், எங்க விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது பேசிட போறாரு, அவருடைய பேச்சுல ஒரு இடத்துல கூட அதிமுகன்னு வரல, பாஜகன்னு வரல, திருப்பரங்குன்ற இஷ்யூ பத்தி வாயே திறக்கல, இந்த 100 நாள் வேலை திட்டத்துல இந்த மாதிரி நிதி திடீர்னு வந்து மாநில அரசு கொடுக்க சொல்றாங்க, அதனால நான் பாஜக ஒன்றிய அரசை கண்டிக்கிறேன் அப்படின்ற வார்த்தை வரல, ஒன்றிய அரசுன்னு கூட வரல. என்ன வந்திருக்குன்னா திமுகவை திட்டுவோம் அப்படின்னு திட்டி வச்சிருக்காரு. இந்த விஜய் அவர்கள் பேசுறத பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, அந்த கவுண்டமணி சொல்லுவாரு, ச்சே வளவளன்னு பேசாத, மேட்டர் விஷயத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் இந்த விஜய் அவர்கள் ஏதாவது ஆக்கப்பூர்வமா அவர் ஏதாவது பேசுவாருன்னு நானும் பார்த்தேன். அப்படி எதுவுமே அவர் பேசல. அது அவருடைய வரலாற்றுலே கிடையாது. நடுவு நடுவுல பேப்பர்லாம் வேற வந்து திரும்பிடுச்சு, பேச்சு மறந்து போய் அந்த பேப்பரை எடுத்து வச்சு பேசுறதுலயே விஜய் அவர்கள் வந்து பிஸி ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ நீங்க பேப்பரை பார்த்து படிக்கிறது தப்பு இல்லை. ஆனா தயவு செய்து ஏதாவது ஒரு கண்டென்ட், இப்ப நாங்க ஒரு யூடியூப் வீடியோ பேசுறோம்னா நாங்களே 4-5 டேட்டாவை எடுத்துட்டு வந்து உட்காந்து பேசுறோம். நீங்க நாளைக்கு இந்த தமிழ்நாட்டுடைய சிஎம்மா வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்புறம் ஆளுங்கட்சியை வந்து குறை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்ப அதுக்கான தரவோடு நீங்க வந்து அதெல்லாம் பேசணும் அப்படின்றதுதான் எங்களோட கேள்வியா இருக்கு. அவர் வந்து சில குற்றச்சாட்டுகளை வந்து திமுக மேல வைக்கிறாரு. அதாவது திமுக வந்து ஒரு தீய சக்தி, நான் வந்து ஒரு தூய சக்தி, அது மாதிரி பேசுறாரு. ஆமா, திமுக தீய சக்தி தான், கண்டிப்பா தீய சக்தி தான். ஏன்னா தமிழ்நாட எல்லாத்துலயும் நம்பர் 1 வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இந்தியா லெவல்ல தமிழ்நாடு வந்து நம்பர் 1 வச்சிருக்காங்களே. இந்த தமிழ்நாடு தான் பவர் ஹவுஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ற லெவலுக்கு தமிழ்நாட்டை கொண்டு போய் ரீச் பண்ண வச்சிருக்காங்களே. அதனால திமுக வந்து கண்டிப்பா ஒரு தீய சக்தி தான். அவர் வந்து கேக்குறாரு, இங்க என்ன இருக்கு, அது இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஒண்ணு சொல்லிக்கிற திருப்பி திருப்பி இப்ப எடுத்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பாஜக தான் வந்து தொடர்ந்து பொய்யான கருத்துக்களை வந்து பகிர்ந்துட்டு இருக்குன்னு பார்த்தா விஜயும் அந்த மாதிரி பொய்யான குற்றச்சாட்டுகளை மட்டுமே, அதாவது இந்த மாதிரி வதந்திகளும் பொய் குற்றச்சாட்டுகளும் உண்மைகளே இல்லாத விஷயங்களை மட்டுமே பரப்பிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டுல. அதாவது அவதார் அப்படின்ற குழுமம் வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. இந்த சர்வே என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவிலே பெண்கள் பாதுகாப்பாக வேலைக்கு போகக்கூடிய சிட்டி எதுவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 மில்லியன் பாப்புலேஷனுக்கும் அதிகமா இருக்கக்கூடிய சிட்டில நம்பர் 1 இடத்துல வந்து சென்னை இருக்கு. ஸோ இது இல்லாம இந்த 1 மில்லியன் பாப்புலேஷனுக்கும் கம்மியா இருக்கக்கூடிய சிட்டி இல்ல நம்பர் 1 இடத்துல திருச்சி இருக்கு, வேலூர் இருக்கு, ஈரோடு, சேலம், திருப்பூர். இதெல்லாம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அது மட்டும் இல்லாம அதிகமா பெண்கள் தொழில் முனைவோர் எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுலதான் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பெண்கள் உயர்கல்வி படிக்கிறதுல அதிகமா எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் தமிழ்நாட்டுலதான் இருக்காங்க. சோ இது மட்டும் இல்லாம பெண்கள் 15 வயசுல இருந்து 49 வயசு வரைக்கும் எழுத்தறிவு உள்ள பெண்கள் அதிகமா எந்த மாநிலத்துல இருக்காங்க? தமிழ்நாட்டுலதான். கிட்டத்தட்ட 84% பெண்கள் வந்து இங்க எழுத்தறிவு பெற்றிருக்கிறார்கள் அப்படின்ற வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாட்டை கொண்டு போன திமுக வந்து கண்டிப்பா தீய சக்தி தான். அப்புறம் இவர் என்ன சொல்றாருன்னா எஜுகேஷன் லெவல்ல வந்து இங்க ஒண்ணும் கிழிக்கல இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நீங்க பிராண்ட் ஒட்டிக்கிறீங்களே, கண்டிப்பா அப்படி ஒரு பிராண்டை ஒட்டிக்கிறதுக்கான எல்லா தகுதியும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கு அப்படின்றதுல எந்த இதுவுமே இல்லை. நாங்க வந்து மும்மொழி கொள்கையை வந்து புதிய கல்விக் கொள்கை மூலியமா நாங்க வந்து திணிப்போம், அதுக்கு நீங்க வந்து ஒத்துக்கலன்னா நாங்க வந்து உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த நீங்க கொடுக்குற அந்த 2000 ரூபாய் இல்ல 10,000 ரூபாய் கொடுத்தா கூட எனக்கு அந்த நிதி வேண்டாம், அந்த நிதியை வாங்கிட்டு என் பிள்ளைங்களை நான் வந்து 30 வருஷத்துக்கு பின்னாடி இழுத்துட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 2024 உடைய பட்ஜெட்ல அவங்க கல்விக்கு மட்டும் இந்த திமுக அரசு ஒதுக்குன நிதி எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55,261 கோடி ரூபாய் வந்து அவங்க ஒதுக்கி இருக்காங்க. அதாவது எப்படி அதை வந்து எப்படி ஸ்பிளிட் பண்ணிருக்காங்க பாருங்க. ஸ்கூல் எஜுகேஷனுக்கு 47,266 கோடி நிதி, இது ஸ்கூல் எஜுகேஷனுக்கு. இது இல்லாம ஹையர் எஜுகேஷன் அதுக்கு வந்து எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்கன்னா 8,494 கோடி வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 1000 கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்க்கு, அதாவது இந்த கல்வி நிறுவனங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்போ ஒரு லேப் ஃபெசிலிட்டி இருக்குன்னா அதை டெவலப்மெண்ட் பண்றது, இப்போ ஒரு கம்ப்யூட்டர் லேப் இருக்குன்னா அதோடைய இதை டெவலப் பண்றது, ஸ்கூல்ல அந்த கிளாஸ் ரூம்ல இருக்கக்கூடிய பலகைகள்லாம் இப்ப டிஜிட்டலா மாத்திட்டு வராங்க. பிரைவேட் ஸ்கூலுக்கு நிகரா இன்னைக்கு நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கு. இதை நம்ம கண் கூட நம்ம போய் பார்க்கலாம். அதெல்லாம் போய் பார்த்தா தானே தெரியும், மக்களோட மக்களா பயணிக்கிறவங்களுக்கு தானே அந்த மாதிரி டெவலப்மெண்ட்லாம் கண்கூடாக தெரியும். சோ இதெல்லாம் சேர்ந்து 55,261 கோடி வந்து இவங்க செலவு பண்ணியிருக்காங்க பட்ஜெட்டுக்கு வந்து கல்விக்குன்னு ஒதுக்குன நிதி மட்டும். இது இந்தியா பூரா இவங்க வந்து இந்தியா பூரா கல்விக்குன்னு ஒதுக்குன நிதி எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,28,649 கோடி மட்டும்தான். அதாவது வெறும் 2.5% தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே கல்வி நிதி அப்படின்னு ஒதுக்கியிருக்காங்க ஒன்றிய அரசு. ஆனா தமிழ்நாடு மட்டும்தான் 21.7%, கிட்டத்தட்ட அதுல பாதி வந்து இவங்க வந்து கல்விக்காக ஒதுக்குன நிதி வந்து இவர் வந்து சொல்றாரு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னா அவர் ஒத்துக்க மாட்டாராம். சரி, அதுக்கு நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, கேட்டா டிராப் அவுட் வந்து அதிகமா இருக்கு, ஏதோ திமுகவோட ஆட்சியில 5 வருஷமா டிராப் அவுட்லாம் அதிகமா இருக்க மாதிரி இவர் பேசுறாருல. இப்போ வந்து சராசரியா ஒரு இந்தியா ஃபுல்லாவே இருக்கிற டிராப் அவுட்டையும் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய டிராப் அவுட்டையும் நம்ம வந்து எடுத்து பார்த்துப்போம். அதாவது தொடக்க பள்ளியில மொத்த மாணவர்களுடைய சேர்க்கை அப்படின்ற எண்ணிக்கை எவ்வளவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுல மட்டும் ஸ்டேட் லெவல்ல 98.4% இருக்கு. இதே வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில, அதாவது சராசரியா ஒரு தேசிய அளவுல பார்க்கும்போது வெறும் 91.7% தான் வந்து இருக்கிறாங்க மொத்த மாணவர்களுடைய பதிவு அப்படின்றது. மொத்த இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுலதான் வந்து அதிகமாவே பதிவாயிருக்கு. இதே மாதிரி உயர்கல்வின்னு எடுத்துக்கும் போது 97.5% வந்து தமிழ்நாட்டுல பதிவாயிருக்கு. இது ஒட்டுமொத்த இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது 77.4% இருக்கு. இதே மேல்நிலை பள்ளி அப்படின்னு பார்க்கும்போது 82.9% வந்து இங்க பதிவாயிருக்கு தமிழ்நாட்டுல. அங்க வந்து ஒட்டுமொத்த இந்தியாவா அப்படின்னு பார்க்கும்போது 56.2%. ஒரு தேசிய சராசரியா ஒரு தேசிய அளவுல கம்பேர் பண்ணும்போது அதை விட எல்லா இடத்துலயுமே இங்க வந்து மாணவர்களுடைய சேர்க்கை அப்படின்றது அதிகமா இருக்கு. இப்ப இவர் சொன்னார் இல்லையா, அதான் டிராப் அவுட் வந்து அதிகமா இருக்குது. இப்போ தேசிய லெவல்லையும் தமிழ்நாடு லெவல்லையும் இதை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம். இப்போ தேசிய லெவல்ல இடைநிற்றல் எவ்வளவு அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 12.6% தேசிய லெவல்ல. ஸோ தமிழ்நாடு லெவல்ல 4.5%. அதுவும் இப்பதான், இதுக்கு முன்னாடி சென்ற 2024 பாத்தீங்கன்னா 0% 7% அப்படின்னு தான் இருந்தது. இப்போ அது வந்து 2% அப்படின்னு வந்திருக்கு. சோ அதுக்கான தீர்வையும் என்ன அப்படின்றத இவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க, எல்லா டெவலப்மெண்ட்டும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவை நாசமாக்கி கொண்டிருக்கிற ஒன்றிய அரசை பத்தி கவலை இல்லை. அவங்க புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்து நீங்க ஹிந்தி தான் படிக்கணும், 3 லாங்குவேஜ் நீங்க படிச்சே ஆகணும் அப்படின்னு இந்த மாணவர்கள் மேல சுமையை ஏத்திட்டே போறாங்க பாத்தீங்களா. அதை பத்தி கவலை இல்லை, அதை பத்தியில அவர் பேச மாட்டார். இவ்வளவு டெவலப்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒண்ணும் இல்லை. அதாவது இந்தியாவுல இருக்கக்கூடிய சிறந்த ஆராய்ச்சி நிறுவனம், சிறந்த பல்கலைக்கழகம், காலேஜ் எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுலதான் வந்து அதிகப்படியா இருக்கு. இப்ப இதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியாது. அதாவது இந்தியாவிலே இருக்கக்கூடிய சிறந்த 100 யூனிவர்சிட்டி இருக்கு பாத்தீங்களா. இந்த 100 யூனிவர்சிட்டியில தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 22 சிறந்த யூனிவர்சிட்டிகள் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அந்த 100ல 22 வந்து தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து நான் ஏதோ பொத்தாம் போதோ அடிச்சு விடுறது கிடையாது. இந்த தரவு எங்க இருந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ministry of education national institution ranking framework அப்படின்றதுல இந்தியாவோட ரேங்கிங் பட்டியல்ல இவங்க தமிழ்நாட்டில தான் கிட்டத்தட்ட 22 யூனிவர்சிட்டிகள்ஸ் வந்து இருக்கு அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் நம்மளை வந்து படிக்க வச்சு மேல கொண்டு வந்து அந்த படிக்கிற பசங்களுக்கு வந்து காலை உணவு திட்டம், சத்துணவு திட்டம், படிக்கிற மாணவர்களுக்கு வந்து நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு என்னென்னவோ திட்டங்கள் போட்டு இவங்களை வந்து வளர்த்து கொண்டு வந்து இந்தியாவிலே முதன்மை மாநிலமா கொண்டு வந்தா திமுக தீய சக்தி அப்படின்னு சொல்வார். சரி, இதுதான். சரி, இப்ப கல்வி அப்புறம் என்ன சொன்னார்னா, அதாவது சட்டம் ஒழுங்கு வந்து தமிழ்நாட்டுல சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, ஒரு மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து எந்த பன்னாட்டு நிறுவனமும் வந்து முதலீடு பண்ணாது. சோ ஒரு நாட்டுல அதிகப்படியான முதலீட்டாளர்கள் வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து முதலீடு பண்றாங்கன்னா அப்போ அங்க நிறைய படித்த மாணவர்கள் இருக்காங்க, அங்க சட்ட ஒழுங்கு சரியா இருக்கு அப்படின்றத அர்த்தம். உதாரணத்துக்கு இப்ப மதுரையில முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து பாத்தீங்களா, அதுல தமிழ்நாடு ரைசிங், அதாவது டிஎன் ரைசிங் அப்படின்ற இதுல மாநிலத்தின் முதலீட்டு ஈர்ப்பு அப்படின்றது எத்தனை சதவீதம்னா 9.6%. அதாவது கிட்டத்தட்ட 36,660 கோடி முதலீட்டாளர்கள், 91 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். சோ இதனால எவ்வளவு பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 56,766 வேலை வாய்ப்புகள் வந்து இங்க இருக்குது. இப்ப ஏற்படுத்தி கொடுத்திருக்கு இந்த வெறும் மதுரை முதலீட்டு மாநாடுல மட்டுமே இவ்வளோ தூர வேலை வாய்ப்பை ஏற்பாடு பண்ணி கொடுத்து இத்தனை கோடியை வந்து முதலீட்டாளர்களை வந்து ஏற்பாடு பண்ணி இத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து இவர் சொல்வார், இல்ல இல்ல இங்க வந்து ஒரு முன்னேற்றமே இல்ல, இது இங்க பாருங்க, இங்க யாரு இருக்கா, படிச்ச பசங்க இருக்காங்க, இந்த படிச்ச பசங்க என்ன தேவை, நல்ல வேலை வாய்ப்பு தேவை. நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும்போது மட்டும்தான் தனிநபர் வருமானம் சரியா இருக்கும், தனிநபர் வருமானம் சரியா இருக்கும் போதுதான் நாடு முன்னேற்றத்தை நோக்கி போகும். அதனாலதான் சொல்றேன், தமிழ்நாடு பொருளாதாரத்திலயும் வந்து நம்பர் 1 இருக்கு. சோ அதெல்லாம் இவர் கண்ணுக்கே தெரியாது, விஜய் அவருடைய கண்ணுக்கு அதெல்லாம் தெரியாது. அதை பத்தி எல்லாம் அவர் விமர்சனம் பண்ண மாட்டார். எங்க சொல்லுங்க பாப்போம், பொருளாதாரத்துல வந்து தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, நான் வந்தா இந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து இவ்வளவு தூரம் வளர்ச்சி கொண்டு வந்து விட்டுருவேன், இவ்வளவு இதெல்லாம் செய்வேன், இதெல்லாம் செஞ்சு நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் இடத்துக்கு நான் கொண்டு வரேன். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை நீங்க வந்து என்ன வளர்ச்சி கொண்டு வர போறீங்க? வெறும் பொய்யா பரப்புறது. ஒரு வாதத்துக்குன்னு வந்துட்டீங்க. திமுகவை எதிர்க்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ராட்டஜியா எதிர்க்கணும். திமுக நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண கட்சி கிடையாது. அந்த கட்சியில எல்லாமே டேட்டாவா இறக்கிட்டே இருக்காங்க. நானும் விஜய் அவர்கள் சொன்னது வந்து உண்மையா இருக்கும் போல இருக்கு, எந்த முன்னேற்றமும் இல்ல போல இருக்கு அப்படின்னு போய் பார்த்தா அவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் அது வந்து காட்டிட்டே இருக்கு. என்னால எழுத முடியல. நம்ம அதை வந்து எழுதி ஒரு லிஸ்ட் எடுக்கணும்னா இன்னைக்கு பொழுது ஆகும் போல இருக்கு. இதெல்லாம் வளர்ச்சிக்கான டேட்டாஸ் மட்டும் தான். இது இல்லாம நலத்திட்டங்கள் இவங்க பொதுமக்களுக்கு எவ்வளவு செஞ்சிருக்காங்க அது இந்த வீடியோல இன்னொரு வீடியோ கூட பத்தாது. சோ இவங்க வந்து பொருளாதாரத்துல, அதாவது தொழில் வளர்ச்சியில தமிழ்நாடு நம்பர் 1 இருக்கு. இதே மாதிரி பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு புதிய உச்சத்தையே வந்து தொட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அதுலயும் நம்பர் 1. இப்ப நம்ம பொருளாதாரத்துல நம்பர் 1, தொழில் வளர்ச்சியில நம்பர் 1, எஜுகேஷன்ல நம்பர் 1, உமன் சேஃப்டியில நம்ம மாநிலம் தான் உள்ளதுலயே வந்து நம்பர் 1 இருக்கு. சோ இது கல்வியிலயும் நம்ம தான் முன்னோடியா இருக்கிறோம். சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னா இங்க எப்படி முதலீட்டாளர்கள் வந்திருக்காங்க அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. சோ விஜய் அவர்களுக்கு வந்து ஜிஎஸ்டிபினா என்னன்னு தெரியாது, ஜிடிபினா என்னன்னு தெரியாது, அதே மாதிரி ஜிஆர்னா என்னன்னு தெரியாது, இதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனா வந்து பொத்தாம் பொதுவா திமுகவை குறை சொல்லணும். இத்தனை வளர்ச்சி பக்கத்து மாநிலத்துல இருக்கவங்கள சொல்றாங்க, உங்களுக்கு கிடைச்ச முதல்வர் நல்ல முதல்வர், அவர் பாருங்க இவ்வளவு தூரம் வளர்ச்சியை கொடுக்குறாரு, அது மருத்துவமா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்டா இருக்கட்டும், தனிநபருடைய வருமானமா இருக்கட்டும், இப்படி இந்தியாவோட பவர் ஹவுஸ் அப்படின்ற பேரை வாங்கி கொடுத்துருக்கிற இந்த திமுக சக்தி வந்து தீய சக்தி. இப்ப இவர் வந்து ஒரு சின்ன கேஸ் அப்படின்னா கூட அங்க 41 பேர் செத்து இருந்தாலும் ஓடி போய் வீட்டுல ஒளிஞ்சிட்டு 10 நாளுக்கு விட வெளியே வராம வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு வீடியோ போட்டுட்டு செத்தவங்க வீட்டுக்கு வந்து நீங்க வந்து ஆறுதல் வாங்கிட்டு போங்க. இப்ப அதையும் கேட்டிருக்காங்க இந்த இதுல. எப்பா நீ வந்து ஈரோடு வரையும் வந்துட்ட, இங்க இருக்க கரூருக்கு வர முடியாதா? ஆடியோ ரிலீஸ்க்கு மலேசியா வரையும் போயிருக்க, இங்க இருக்க கரூர்ல வந்து செத்தவங்களுடைய வீட்டை பார்க்க முடியாதா? அப்ப என்ன அர்த்தம்? நான் என்னோட வசதிக்கு ஏற்பதான் நான் பண்ணுவேன். இல்ல அவரே ஒரு டவுட், என்ன டவுட் அப்படின்னா, உங்களை நம்பி நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன், என் கூட துணையா நிப்பீங்களா? எல்லாத்தையுமே விட்டுட்டார். இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி என்ன பண்ணிட்டாருன்னா பொதுமக்கள், தமிழ்நாட்டுடைய பொதுமக்களுக்காக கொடுத்துட்டாரு. இப்ப அவரே வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களை தான் நம்பிட்டு இருக்காரு. வீடு வேற கிடையாது, அங்கேயே இருக்கிற எங்கேயோ ஒரு பக்கமா அப்படி கட்சி ஆபீஸ்ல ஒதுக்கிட்டு இருக்காரு. ஒண்ணுமே கிடையாது, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்திருக்கேன், நீங்க தான் என்ன காப்பாத்தணும், காப்பாத்துவீங்களா? அவருக்கே டவுட்டு, நம்மளை காப்பாத்துவாங்களா இவங்க, கை விட்டுடுவாங்களா அப்படின்ற டவுட் அவருக்கே இருக்கு. அதனாலதான் அவர் மறுபடியும் மறுபடியும் எங்க போனாலும் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன். இதுல வேற செங்கோட்டையன் அவர்கள் 500 கோடி வருமானத்தை விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு நீங்களே அவரை இன்கம் டாக்ஸ் ரைடுக்கு தேவையான ஏற்பாடுகள் வந்து செங்கோட்டையன் அவர்கள் பண்ணியிருக்காரு. செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது மட்டும் தான் எனக்கு என்ன டவுட்னா, அவர் வழக்கு தோஷத்துல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகிற சட்டமன்ற தேர்தல்ல 234 தொகுதியிலும் புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு சொல்ல வந்தாரு. அப்புறம் சுதாரிச்சாரு, இப்ப நம்ம அதிமுக தவெகல இருக்கிறோம் அப்படின்ட்டு புரட்சி தளபதி. அப்ப இவர் இல்லாம விஜய் இல்லாம புரட்சி தளபதின்னு யாரும் இருக்கிறாங்க போல. அவரு தான் 2024ல எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெற்று முதல்வராக போறாரு. விஜய் அவர்கள் இல்ல, செங்கோட்டையன் அவர்களே சொல்லிட்டாங்க. புரட்சி தளபதினு எனக்கு தெரிஞ்சு சினிமால வேணா விஜய் அவர்கள் இல்லாம விஷால் அவர்கள் இருக்காங்க. சோ விஜய் அவர்கள் சில விஷால் அவர்கள் சேர்ந்து தமிழ்நாட்டோட தேர்தலை சந்திக்க போறாங்களா என்ன தெரியல. ஏன் செங்கோட்டையன் அவர்கள் விஷால் அவர்கள் மாட்டி விடுறாரு அப்படின்ற டவுட்டும் நம்மளுக்கு வந்து வருது. அது விஜய் அவர்கள் இன்னொரு கதறல் என்ன கதறி இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து என்ன சொன்னாலும் அதெல்லாம் நீங்க ஏற்கனவே செஞ்சுட்டீங்கன்னு சொல்றீங்க, வீடு கட்டுறேன்னு சொன்னா வீடு கட்டிட்டேன்னு சொல்றீங்க, நான் வந்து நல்ல வண்டி வாங்கி தரேன்னு சொன்னா வண்டி வாங்கி கொடுத்துட்டீங்க, எல்லாமே நீங்க பண்ணிட்டேன்னு சொன்னா நான் என்ன பண்றது? அதை தான் நானும் சொல்றேன், இங்க எல்லாமே ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வீடு கட்டி கொடுக்குறாங்க, காலேஜ் இப்போ கல்வியில சிறந்த நான் தமிழ்நாடு அப்படின்றதுக்கான எல்லா ஆதாரத்தையும் நான் வந்து உங்களுக்கு வச்சேன் பாத்தீங்களா. சோ இப்ப இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இப்ப வந்து ஏதோ எம்ஜிஆர் காலத்துல இருக்க மாதிரி, இப்ப எம்ஜிஆர் சொன்னதாரு, இவர் எம்ஜிஆர் காலத்துல இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால சொல்லிட்டு இருக்கேன், நான் வீட்டுக்கு ஒருவரை வந்து இந்த மாதிரி படிக்க வைப்பேன், என்ன படிக்க வைப்பேன், டிகிரி படிக்க வைப்பேன். எப்ப அதெல்லாம் கடந்து வந்துருச்சுப்பா. இங்க வந்து பட்டப்படிப்பு இல்லாம அதை விட உயர் பட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதையே வந்து இங்க நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்தியாவில அதிகமான முனைவர் பட்டம் பெற்ற மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட 28,864 பேர். இதையும் வந்து நான் பொத்தாம் பொதுவா சொல்ல, இதுவும் வந்து AISHF, அதாவது உயர்கல்வி குறித்த அகில இந்தியாவுடைய தரவு தான் இது. இப்போ இந்தியாவோட தலைநகரம் இது டெல்லி. டெல்லியிலேயே எவ்வளவு பேர் வந்து முனைவர் பட்டம் பெற்றிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 14,000 சொச்சம் தான். ஆனா தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா முனைவர் பட்டம் வாங்கினதுல 28,867 முனைவர் பட்டம் வாங்கினவங்க. இவர் வந்து சொல்றாரு, நான் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு வீட்டுக்கு ஒருத்தர் வந்து டிகிரி படிக்க வைப்பேன். உங்களை எம்ஜிஆர்னு சொன்னதுனால நீங்க 30 வருஷம் 38 வருஷம் பின்னாடி இருந்துட்டு இருக்கீங்க, அது உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு. தமிழ்நாடு எங்கேயோ வளர்ந்து போயிட்டு இருக்கு, அதை நீங்க வந்து கூட இருந்து நீங்க ஹெல்ப் பண்ணி வளர்த்துள்ளனாலும் பரவாயில்ல, சேராத சேர்க்க கூட சேர்ந்து தேவையில்லாம திமுக திட்டுறேன்னு சொல்லி உங்க மதிப்பை நீங்களே குறைச்சிக்காதீங்க. சண்டை வந்துருச்சா, சண்டை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, அதை நேர்மையா சண்டை பண்ணுங்க. அதாவது பாஜக அப்படின்னு சொல்றதுக்கும் மோடி அவர்கள் சொல்றதுக்கும் என்ன பயம் உங்களுக்கு சொல்லுங்க. இப்ப மோடியோட ஆட்சியில இந்தியா எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து இவ்வளவு கம்மியா போயிட்டு இருக்கு, இது மோடியோட ஆட்சியா அப்படின்னு கேளுங்க. தனிநபர் வருமானம் கம்மியா இருக்கு, ஏன் மோடி அவர்களோட ஆட்சி இப்படி மோசமா இருக்கு அப்படின்னு கேளுங்க. இந்தியாவோட பாதுகாப்புன்றது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு மோடி அவர்கள் ஆட்சியில கேளுங்க, கேளுங்க, நீங்க கேளுங்க, இதெல்லாம் கேளுங்க, எல்லா பிரச்சனையை பத்தி பேசுங்க. அதை மட்டும் நான் திமுக மட்டும் திட்டுவேன் அப்படின்றது அது ஆரோக்கியமான அரசியல் கிடையாது உங்களுக்கு. அது எல்லாரும் மனநிலையில என்ன கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா, சோ விஜய் அவர்கள் வந்து ஒரு ஆச்சரியக்குறி, தற்கொரின்னு சொன்னா திட்டுவாங்க, அது வந்து உங்க தம்பிங்களுக்கு இருக்கட்டும் அந்த பட்டம். ஒரு பெரிய ஆச்சரியக்குறி என்னன்னா, வெறும் திமுகவை திட்டிய 2026 சட்டமன்ற தேர்தல வெற்றி பெற்றலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சோ இது நாம வந்து நினைச்ச மாதிரியே அவர் வந்து நம்ம எந்தெந்த முக்கிய பிரச்சனைகளை அவர் பேசுவோம் அப்படின்னு நினைச்சப்போ அந்த மாதிரியான எந்த முக்கிய பிரச்சனையும் பேசல. ஏற்கனவே தமிழ்நாடை வந்து நம்பர் 1 நிலைமைக்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கக்கூடிய திமுக அரசை வந்து திட்டுறதுதான் தன்னுடைய பிரதான கொள்கையா வந்து விஜய் அவர்கள் வச்சிருக்காரு. சோ இதுவும் வந்து விஜய் அவர்களுடைய சொந்த ஸ்டைல் கிடையாது, இது பாஜகவுடைய ஸ்டைல். இது பாஜகவை பத்தி விவரம் தெரிஞ்சவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். சோ பொறுத்திருந்து பார்ப்போம். இல்ல பொறுத்திருந்து பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்ல, இதுதான் வந்து அடுத்த 2026 தேர்தல் வரையும் நடக்க போகுது. சோ இவர் நம்பிக்கை தானே, அதானே எல்லாம். அதனால பார்ப்போம், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் விஜய் அவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அரசியலை முன்னெடுப்பாரா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.